இது பெரம்பலே செஞ்ச பிக்னிக் கூடங்க உங்களுக்கு. இதில் ஒரு 4 சைஸ் வரும் உங்களுக்கு. 650, 780, 950, 1200 ரூபா. இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேபி சூட்டில் எடுப்பாங்களா, ஃபோட்டோஸ் எடுக்கிறக்காண்டி இதை யூஸ் பண்ணுவாங்க. பெரிய சைஸ் உங்களுக்கு. இது 1100 ரூபா வரும். மூங்கிலே பார்த்தீங்கன்னா டூம் மூங்கிலே ஜுவல் பாக்ஸுங்க உங்களுக்கு. மூங்கிலே செஞ்சது தான். இது 3 சைஸ் வருது. இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா சின்ன கூட உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபா வரும்.
Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு மதுரையில் இருக்கிற ஆரப்பாளையத்தில் தாங்க இருக்கோம். ஆரப்பாளையத்துலேருந்து தத்தனேரி போகிற வழியில தாங்க இருக்குது யாழினி மூங்கில் shop. இந்த shop நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ நம்ம திரும்பவுமே இந்த யாழினி மூங்கில் ஷாப்பில் தாங்க வீடியோ எடுக்க போகிறோம். இந்த வாட்டி நம்ம ப்ரைஸோடு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து தத்தனேரி அனுமார் கோயில்னு கேட்டாலே எல்லாருக்கும் தெரியுங்க. அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது இந்த ஷாப்பு. இவங்கக்கிட்ட பெரம்பு மூங்கில்ல இல்லாத பொருளே இல்லைங்க, எல்லா பொருளுமே இருக்குது. அதோட உட்டன் ஐட்டம்ஸுமே அவங்க வச்சுருக்குறாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. இங்கே வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலுமே பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் சொன்னீங்கன்னா கஸ்டமைஸும் அவங்க பண்ணி தராங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நம்ம கடை பேர் யாழினி மூங்கில் கடைங்க. நம்ம கடை வந்து தத்தனேரி மெயின் ரோடு அனுமார் கோயில் ஒட்டியே நம்ம கடை இருக்குது. நம்ம பெரம்பு, மூங்கில், ஓலை, உடன் ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணுறோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இது மூங்கிலே மோமோ பாக்ஸுங்க. அது உங்களுக்கு ஸ்மால் சைஸு. இது 290 வரும். அதிலே பார்த்தீங்கன்னா மீடியம் 350. அதிலே பிக் சைஸ் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 450 வரும்.
இதுலேயுமே 3 சைஸஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம், 3 சைஸ் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மூங்கிலே மரம் குழந்தைய விளாட்ற மாதிரி யூஸ் பண்ணுறது. சின்ன மரம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா வரும். பெருசு 90 ரூபா. இது ஃப்ளவர் வாஸ். இது மூங்கிலே செஞ்சது தான். இயற்கையான பொருள் தான் உங்களுக்கு. இதுலேயே 3 சைஸ் வருது உங்களுக்கு. சின்ன எடுத்தீங்கன்னா 40 ரூபா வரும். அடுத்து 60 ரூபா. இது 90 ரூபா. இது ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஃப்ளவருக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஸ்பூனு டேபிள் எதாவது வச்சு அழகாக வச்சுக்கலாம்.
ஸ்டாண்ட் ஆட்டமே வச்சுக்கலாம்.
அதே இதில் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் வாஸ். அதே சேம் தான். அதுவும் 3 சைஸ் வரும்.
இது ஹேங்கிங் பண்ணிக்கிற மாதிரி.
ஹேங்கிங் பண்ணிக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. இது மூங்கில்
இது ப்ரைஸ் எவ்வளோங்க? மூணும் சேம் ப்ரைஸ் தான்.
சேம் அதே தான், அதோட ப்ரைஸ் தான். இது அதிலே பார்த்தீங்கன்னா பெரம்பு. இது 190 வரும் உங்களுக்கு. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பெரம்பு. ஃப்ளவர் வாஸ் ஹேங்கிங் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு. இது மூங்கிலே பிளேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். 3 சைஸ் வந்துடும். 40 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. 40, 60, 90. இது பெரம்புலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஸ். இது 450 வரும். டேபிளில் வச்சுக்கலாம், அழகாக இருக்கும்.
இல்லை வந்து ஒரு சைஸ் தான் இருக்கா இல்லை சின்ன சைஸ்?
இதில் ஒரே சைஸ் தான். நம்ம சொல்லுங்க, வேணால் கஸ்டமைஸ் பண்ணி தரலாம்.
ஒரே சைஸ் கஸ்டமைஸ் பண்ணி தரீங்க.
மூங்கிலே பார்த்தீங்கன்னா பவுச். நம்ம லெதர் இதெல்லாம் பார்க்கணும் பவுச். இதில் வந்து மூங்கிலே செஞ்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140 வரும்.
ஓ, இது 140 வருது.
இது ஓலை இடியாப்ப தட்டு. இதில் இடியாப்பம் நல்ல ஸ்மெல் இருக்கும், நல்லா இருக்கும். ஓலை ஸ்மெல் நல்லா இருக்கும். இது 25 ருபீஸ் வரும்.
பெரம்பு வந்து 60. இது ஓலை, இது பெரம்பு, ரெண்டுமே வச்சுருக்கோம்.
ரெண்டுமே வச்சுருக்கீங்க.
இது மூங்கிலே பாக்ஸுங்க, கண்டெய்னர் மாதிரி உங்களுக்கு ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இது சின்ன சைஸு, இது 240 வரும். இதுலேயே மூங்கில கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது, இது 270. இது மூங்கிலே ஜுவல் பாக்ஸுங்க, உங்களுக்கு மூங்கிலே செஞ்சது தான். இது 3 சைஸ் வருது. நல்லா கலர் கலராக அழகாக இருக்கும். குழந்தைய தோடு இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இது 3 சைஸ் வருங்க ஜுவல் பாக்ஸு. சின்னது 150 ரூபா. இது மீடியம், இது 190. இது பெரிய சைஸு 250. 3 சைஸ் வந்துடும். இது ஜுவல் பாக்ஸ் தான் உங்களுக்கு.
இதுலேயே கலர் டிஃப்ரென்ஸும் இருக்குது.
ஆமாம், கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது ஓலை, அதில் நம்ம மூங்கில் பார்த்தீங்கன்னா அதிலே ஓலை மூங்கில் பாக்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இது 90 ரூபா வரும். இது 180, 180. இதுலேயே மூடி இல்லாமல் வரும். இது 140 ரூபா.
140 அது.
140 ரூபா வரும். இது 280. இதுலேயே பெருசு எடுத்தீங்கன்னா 380 ரூபா வரும்.
இது வந்து மூடியோட வருது.
மூடியோட வரும் எல்லாமே. இது எல்லாமே ஓலை. இது ஓவல் உங்களுக்கு போட்டு மாடல் வந்துடும். இது நான் சப்பாத்தி இதெல்லாம் ஹோட்டலில் யூஸ் பண்ணுவாங்களா வச்சுக்கலாம். நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து எண்ணெய் சேராதா?
ஆஹா சேராது உங்களுக்கு. நம்ம கீழே வேணால் ஒரு சீட்டு மாதிரி எதாவது போட்டுக்கலாம்.
அலுமினியம் ஃபாயில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம கழுவிக்கிறாது, வாஷ் பண்ணக்கூடியதான் உங்களுக்கு.
இது வாஷும் பண்ணிக்கலாமா?
வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் மூங்கில் நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வாஷ் பண்ண முடியாது. இது நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். பரம்பு பொறுத்தளவுக்கு வாஷ் பண்ணிக்கலாம்.
பெரம்பு மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம்.
வெயில காய வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்த மாடல் வருது ஓவல். இது 190 வரும் உங்களுக்கு. இது அதே சேம் தான், பழங்கள் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா பூக்கூடை, குழந்தை யூஸ் பண்ணுறது, பூ பறிக்கையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140. அது மீடியம் வரும் 250. இதுக்கு அடுத்து எடுத்தீங்கன்னா 380 வரும், பெரிய சைஸு. இது பார்த்தீங்கன்னா டக் மாடல் வரும், சின்ன சைஸ், கேண்டிலோட வந்துடும், அழகாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இது 280. பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா 380 வரும். அதிலே பெரிய சைஸு, அதிலே மூடி வச்சது உங்களுக்கு. அது 580 வரும் உங்களுக்கு. நீங்கள் டைனிங் டேபிள் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கோயிலுக்கு வேணாலும் கொண்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இது அதுவே போட்டு மாடல். இது 140 ரூபா. இது பரம்பலே பார்த்தீங்கன்னா மூடி வைக்கிறது உங்களுக்கு. கொசு எதுவும் உள்ளே போகாத உங்களுக்கு, எதுவும் வேறு எதுவும் பள்ளியிலையும் போகாத மாதிரி உங்களுக்கு மூடி வந்துடும். இது நம்ம ஃப்ரூட்ஸ் எதாவது போட்டு வச்சுக்கலாம்.
இதுலேயே நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 வரும். ஸ்மால் சைஸு. இது அதுக்கு அடுத்த சைஸ் மீடியம், இது 550 வரும். இது எடுத்து அதோட ரொம்ப பெரிய சைஸு.
இதுதான் லார்ஜ்.
ஆமாம் பெருசு. இது 750 வரும். பழங்கள் எதாவது போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது டூம் உங்களுக்கு, பல்ப் டூம். நம்ம ஹோட்டலில் வீட்டிலலாம் போட்டு வைக்கலாம், அழகாக இருக்குது. இதில் பல்ப் மாட்டி வச்சிங்கன்னா. இது வந்து மூங்கில் ப்ராடக்ட் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 வரும்.
இதுலேயே வந்து சைஸஸ் இருக்கா? இல்லை
சைஸஸ் இருக்குது. சின்னது எடுத்தீங்கன்னா 200 வரும். இது மீடியம் சைஸு.
Medium size.
இது ஒரு மாடல். இது டைமண்ட் மாடல்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்க்க அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸும் 250 தான். இது பெரம்பு உங்களுக்கு பிளான்ட்ராக யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு வீட்டில் வச்சு உங்களுக்கு செடி இடி வளர்த்துக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான். அதேமாதிரி நம்ம சின்ன குழந்தைய பொம்மை இதெல்லாம் வச்சுருக்காங்களோ அதையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். பெரம்பு இது ஹேங்கிங் மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு கைப்படி வந்துடும், ஹேங்கிங் பண்ணிக்கலாம்.
ஹேங்கிங் பண்ணிக்கலாம்.
இது பெரம்புலேயே செஞ்சது தான். மூங்கிலே சாமி படங்க. இது 3 சைஸ் வரும். சின்ன சைஸ் 65 ரூபா வரும். இல்லை பெரிய சைஸு 150. அதுக்கடுத்து ஃப்ரேம் மாடலில் வந்துடும். இது 240 ரூபா. உடன் கிழக்கங்க, உட்லேயே செஞ்சது தான் உங்களுக்கு, இயற்கையானது. அது இது சின்ன சைஸ் 100 ரூபா. பெருசு எடுத்தீங்கன்னா 120 ரூபா வரும் உங்களுக்கு. இது அதிலே பெல்ட் டைப்பு, இது 110 ரூபா.
இது குழந்தைங்க வந்து வாயில வச்சாலும் ஒன்றும் ஆகாது.
ஒன்றுமே ஆகாதுங்க. இது மர பிசின்னு தான் உங்களுக்கு, இயற்கையானது, அது ஒன்றுமே ஆகாது. இது பம்பரம், இது 70 ரூபா வரும். மவுத்தார்கன் இது 140. இது 110 வரும் உங்களுக்கு. இது 85. இது கிழக்கு தான். இது சைல போகணும் உங்களுக்கு. மியூசிக் வரும் உங்களுக்கு. சைல போகணும். சின்னது பெருசு இருக்குது. இது 160, இது 320 ரூபா வரும். இது ட்ரீ கேம் சொல்லுவாங்க. குழந்தை விளையாடுறதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ குழந்தை விளையாடுறதுக்கு ட்ரீ கேம். இது உங்களுக்கு கார், உடன் கார். பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி உடன் ஐட்டம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். 250 வரும் உங்களுக்கு கார். இது பஸ்ஸில்ஸ் உங்களுக்கு. இது 290. இதில் நிறையா இருக்குது உங்களுக்கு.
இது வந்து பிளாஸ்டிக்ல தான்.
வுட்டு எல்லாமே வுட்டு தான்.
ஓ, இது வுட்டா? அது
ஆமாம், எல்லாமே வுட்டு தான். கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறது. உடன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் குழந்தை விளையாடுறது, கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. உடன்லேயே உங்களுக்கு ட்ரக்கு, அதுலேயே மாட்டு வண்டி வருது. இது 140 ரூபா வரும். ட்ரெயின் 190. இல்லை ஆட்டோ வந்துடும் உங்களுக்கு. 680 வரும் ஆட்டோ. உடனே டிராக்டர் டைப் உங்களுக்கு 230.
இதை நம்ம ஷோகேஸ்லயும் வச்சுக்கலாம்.
இப்போ நான் ஷோ கேஸ்லேயே வச்சுக்கலாம், குழந்தை விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. இது உடனே அணில், இது 190. இதில் பார்த்தீங்கன்னா செட்டு டால் வரும் உங்களுக்கு. இது மொத்தம் இதே மாதிரி 5 இருக்கும் உள்ள. 360 ரூபா வரும். இது இந்தியன் ப்ராடக்ட் தான் எல்லாமே உங்களுக்கு, சைனா கிடையாது. இது அதேமாதிரி கார், சின்ன கார்.
உடனே மயில் உங்களுக்கு 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வரும்.
இது என்ன?
60, 80, 100 3 சைஸ் வந்துடும். இது உடனே பார்த்தீங்கன்னா பென் ஸ்டாண்ட் டேபிள் வச்சுக்கலாம் ஆஃபீஸில். இது 140 தான் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே குழந்தை விளையாடுறது தான் உடன் டாய்ஸ். இது உடன்லேயே கிளிப்புங்க. பிளாஸ்டிக் ஸ்டீலாக யூஸ் பண்ணுறோம்ல, அதிலே உட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 ரூபா ஒரு பாக்கெட்டு. இது உடன்லேயே கரண்டி 30, 35 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. தோசை கரண்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடன்லேயே அக்குபஞ்சர், கைகால் வலிக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு, நல்லா இருக்கும் அக்குபஞ்சர். இது முதுகுக்கு யூஸ் பண்ணுறது.
இதெல்லாம் ப்ரைஸ் ஸ்டார்டிங் 350ல இருந்தா.
350 வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கை கால் வலிக்கு தைக்கிறதுக்கு. இது 150 சின்ன சைஸு. இது மாதிரி எடுத்தீங்கன்னா 60 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி வரும். சின்னது, அதில் சின்னதாக இருக்கும்.
சின்னது, ரொம்ப சின்னது.
இது ஃபேஸ் மசாஜர் 90 ரூபா வரும். மூஞ்சிக்கெல்லாம் தேய்ச்சிக்கலாம் ஃபேஸ் மசாஜர். இது நம்மளே பண்ணிக்கலாம், நம்ம யாரும் எதுவும் கேட்க வேண்டியதில்லை, யாரையும் இப்படியே உடம்பு தேய்ச்சிக்கலாம், நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம்.
நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம்.
ஹேண்ட் மசாஜர்னு வாங்க. ஸ்மைல் பால் பதிலாக இது பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அக்குபஞ்சர் தான் உங்களுக்கு. இது உடன் ஸ்பூன் உங்களுக்கு. இது 10 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. உப்பு, ஊறுகாய் அது மாதிரி யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது.
ஊறுகாய் யூஸ் பண்ணுறதுக்கு.
இது உடனே சீப்பு. இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையில இருக்காது. ஒரு சீப்பு 70 ரூபா வரும். டைப் இருக்கும், வெரைட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. இது கைப்பிடி உள்ள மாதிரி வரும். அப்புறம் மூங்கில்லே வந்து உங்களுக்கு புல்லாங்குழல், குழந்தைகளுக்கு ட்ராமாக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. மூங்கிலே புல்லாங்குழல்.
மூங்கில்ல இருக்கு.
பெரம்புல வராது, மூங்கில மட்டும்தான் வரும்.
மூங்கில்ல மட்டும்தான்.
மூங்கில தான் உங்களுக்கு இந்த ஓட்டை இருக்கும். பெரம்பு நீங்கள் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு மரம் மாதிரியே இருக்கும். மூங்கில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல் இருக்கும்.
ஹோல் இருக்காது.
நீங்கள் பெரம்பை கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மரம் மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
இதில் ஓட்டை இருக்காது. நம்ம ஓட்டை இருந்தால் தான் நம்ம ஊத முடியும். மூங்கில் ஸ்க்ரீனுங்க உங்களுக்கு மழை வெயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சதுரடி 60 ரூபா வரும். இதில் நம்ம பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்ட் பண்ணால் 80 ரூபா.
நீங்களே பெயிண்ட்டும் பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாம், நாங்களே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது பெரம்பு கூடங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டாக வரும். சின்னது, நடு சைஸு, பெருசு வரும். சின்னது பார்த்தீங்கன்னா 190, நடு சைஸு 230, பெரிய சைஸு 290. இது பொக்கேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு நம்ம கோயில் கொண்டு போகிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு பூ பறிக்கிறதுக்கு மல்டி பர்பஸ் தான் உங்களுக்கு. நல்லா அழகாகவும் இருக்கும் உங்களுக்கு கோயில் கொண்டு போகிறதுக்கு.
இது அப்படியே ஜாயின் பண்ணி இருக்கிறதா இல்லை தனித்தனியாக எடுத்துக்கலாம்?
தனித்தனியாக வந்துடும், நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
3 சைஸ் உங்களுக்கு இடம் அடைக்கும்ல உங்களுக்கு, அதனால உள்ள உள்ள போட்டு வச்சுக்கலாம்.
ஓகே.
இதுலேயே ஓவல் சைஸ் வேணாலும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. இது முழு பெரம்பலே செஞ்சது. இது நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு ஹேண்டில். இது நம்ம பழங்கள், பொக்கேக்கு, அதுமாதிரி வாட்டர் பாட்டில் வேணால் நம்ம வச்சுக்கலாம். எங்கேயா ஃபங்க்ஷன் மேரேஜ்லாம் போகும்போது வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இது சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 350 வரும். அடுத்து 450, அடுத்து 750 வருது. பெரிய சைஸ்.
3 ரேஞ்சில் வச்சுருக்கீங்க.
மூணு ரேஞ்சிலுமே இருக்குது. நம்ம உள்ள உள்ள வச்சுட்டா உங்களுக்கு இடம் அடைக்காது, அதனால பிரிச்சு. இது பொக்கேக்கு லாங் ஹேண்டில் வந்து உங்களுக்கு பொக்கேக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நீங்களே டெக்கரேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஆரம்பிக்குது. 250, 350, 550
3 ரேஞ்சு.
மூணு ரேஞ்ச் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரம்பு தான். இதுவும் முழு பெரம்புலேயே செஞ்சது தான். அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹேண்டில் எல்லாம் பெருசாக இருக்கும். இது நல்லா கெட்டியாக இருக்கும். இது 380லேருந்து ஆரம்பிக்குது. 380, 480, 780 வரும். இது பழங்கள் வச்சுக்கிறக்காண்டி பிளேட்டு. நம்ம தாம்பூல தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் டேஸில் உங்களுக்கு எல்லாமே பழம், பூ இதெல்லாமே வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 வரும், பெரிய சைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா முழு பெரம்புலேயே செஞ்சது தாங்க. அழகாகவும் இருக்கும். ஃபேன்சி ஐட்டம், பொக்கேக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 350லேருந்து ஆரம்பிக்குது.
இது பொக்கேஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா இல்லை?
பொக்கேஸ் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம், கோயிலுக்கு நம்ம கொண்டு போகலாம். பழங்கள், தேங்காய் பழம்லாம் வச்சு போனால் அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இதுவும் முழு பெரம்பே செஞ்சதான் டிசைன். இது பேர் கிராஸ் ஜாலின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இது பொக்கே கூடன்னு சொல்லுவாங்க. நம்ம பூ வச்சு நம்ம ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டேக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இதோட கூட பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 65 ரூபா அது மாதிரி வரும். இது பொக்கே கூட. இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு ரெண்டுமே பண்ணுறாங்க. குருவி கூட இது தேங்காய் நார்லேயே செஞ்சது. இது ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் தான் உங்களுக்கு. சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு குருவி கூடு.
எவ்வளோ ப்ரைஸுங்க ஸ்டார்டிங் இது?
ஸ்டார்டிங்னா சின்னது 80 ரூபா வருங்க. தேங்காய் நார்லேயே செஞ்சது தான், நேச்சுரல் ப்ராடக்ட் தான். 80. இது பெருசு 120. இதுல மீடியம் இருக்குது 110 ரூபா. அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டை வரும் உங்களுக்கு. கீழே ஒன்று, மேலே ஒன்று, தனித்தனி போர்ஷனாக வந்துடும். இது 160 ரூபா வரும். இதிலே பார்த்தீங்கன்னா வீடு மாடல்.
ஓ, இது வீடு மாடல்லையும் நீங்கள் செய்வீங்க.
ஆமாம், 180 வரும் உங்களுக்கு. குருவிக்கெல்லாம் நீங்கள் கட்டினா நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. இது 180. குருவி ஒரு 4-5 ஐட்டம் இருக்குது பாருங்கள். நம்மகிட்ட கோரம்பாயும் இருக்குங்க. கோரம்பாய் பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. 100, 120, 150, 170, 350.
எல்லா சைஸ்லையுமே உங்ககிட்ட இருக்கு.
இது ஒன் எல்லா சைஸ்லையுமே இருக்குது. அதே மாதிரி பந்திப்பாயும் இருக்குது. நம்ம ஒரு 3 பேர் உட்காந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி யாராவது வந்தாங்கன்னா, கெஸ்ட் வந்தாங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி பாயும் இருக்குது. இது மடிச்சு வச்சுக்கலாம் ஈஸியாக உங்களுக்கு. ஃபோல்டிங் டைப் தான். உடம்பு நல்லா குளிர்ச்சி தான் உங்களுக்கு. பாயில் தூங்குறது உடம்புக்கும் நல்லது தான், ஆரோக்கியமானது தான். இது கலர் கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா இது கல்யாண பாய், முகூர்த்த பாயின்னு சொல்லுவாங்க. நம்ம மேரேஜுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் படம் ஒரு கிளி அந்த மாதிரி ஐட்டம் வரும் உங்களுக்கு. இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி பேஸ்கெட் உங்களுக்கு. இது மூடிக்கலாம் உங்களுக்கு, மூடி வந்துடும். இது சின்ன சைஸு.
இது சின்னது.
ஆமாம், குழந்தைய ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ரூபா வரும். 950, 1600, அது 2400 ரூபா வரும் உங்களுக்கு.
3 வெரைட்டியில் வருது.
மூணு இருக்குது. இதுலேயே ஹேண்டில் உள்ளது இருக்குது, வித்தவுட் ஹேண்டில் இருக்குது உங்களுக்கு. நம்ம குழந்தை வளர திங்ஸ் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம்.
இதுலேயும் 3 சைஸ் இருக்குது.
3 சைஸ் இருக்குது உங்களுக்கு. இது ஸ்கொயர், இதில் ரவுண்ட் ஒன்னால் இருக்குது. நம்ம ஸ்கொயர் பார்த்தோம்லங்க, அதுலேயே பார்த்தீங்கன்னா round laundry basket small size. இது 980 ரூபா வரும். இது 1500, இது 2000 ரூபா.
இதுலேயும் 3 சைஸ் இருக்குது.
3 சைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேபி சூட்டில் எடுப்பாங்களா, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காண்டி இந்த யூஸ் பண்ணுவாங்க.
ஃபோட்டோ ஷூட்கோசம் யூஸ் பண்ணுறது.
ஆமாம், ஃபோட்டோ யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 900 ரூபா வரும். பார்க்கவும் அழகாக இருக்கும். குழந்தைகளை வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நம்ம பெட்டு எதுவும் வளர்த்தோம்னா அதுவும் நம்ம தூங்குறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இது அதிலே பார்த்தீங்கன்னா போட் மாடல். இது 680 ரூபா வரும்.
2 டைப்பில் இருக்குது.
ரெண்டு டைப்பு. அதில் பெரிய சைஸ் இருக்கும் உங்களுக்கு. இது நல்ல பெரிய சைஸ் உங்களுக்கு. இது 1100 ரூபா வரும். நல்லா முழு பெரம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். இது பெரம்பு கூட உங்களுக்கு. ஸ்மால் சைஸ் உங்களுக்கு. இது 180 ரூபா வரும் ரவுண்டு. இதே தாமரை மாடல் வரும் உங்களுக்கு. இது 290. இது பழங்கள் வச்சுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இது 250 உங்களுக்கு. இதுலேயே முழு பரம்புலேயே வரும் ஓவல் டைப்பு. இது நல்லா கெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. மாலையில் வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் 450 வரும். மூங்கிலே பார்த்தீங்கன்னா டூம். இது சின்ன சைஸ் 200 வரும். இது 290 வரும். இது ஸ்மால் சைஸுங்க. இது 4 இன்ச்சு வரும். 20 ரூபா. இதோட ப்ரைஸ் 20 ரூபா. அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். இதுனா 6 இன்ச்சு வரும் உங்களுக்கு. இது 35 ரூபா. இது 9 இன்ச்சு 60 ரூபா. இது 12 இன்ச்சு பெருசு. இது 90 ரூபா வரும்.
இதுலேயும்
இது 2-3 கலர் தான் வருது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு மூங்கில் ஒட்டுற மாதிரி அந்த கலர் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஆமாம், இது பிங்க் கலரு, க்ரீன், அந்த மாதிரி எல்லோ அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
அந்த மாதிரி கலர்ஸ் தான் வரும்.
கலர்ஸ் தான் வரும் உங்களுக்கு. இதில் எல்லோவும் வரும்.
எல்லோ
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஹேண்டில். இது கோயிலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வீட்டில் நம்ம டேபிள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140. இது அதுக்கு அடுத்த சைஸ் 160 ரூபா. அதுக்கு அடுத்ததுன்னா 180 ரூபா வரும். ஃபோல்டிங் டைப் உங்களுக்கு.
3.
பிளேட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கோயிலுக்கு போனால் நம்ம ஹேண்டிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்தீங்கன்னா ஹேண்டில் வந்துடும்.
இதுலேயுமே 3 சைஸ் இருக்குது.
இதுலேயே மூணு சைஸ். இதுலேயே வந்து வித்தவுட் ஹேண்டில் சின்ன கூட உங்களுக்கு. இது 35 ரூபா. இது ட்ரே உங்களுக்கு மூங்கிலே. இது 100 ரூபா வரும். இது 120 ரூபா. அதுக்கடுத்து 140, 160. இதுலேயும் சைஸ் வாரியாக உங்களுக்கு இருக்குது. நம்மகிட்ட 4 இன்ச்சுலேருந்து பிக் சைஸ் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். இது சொலங்க நம்ம படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, நம்ம ஏதாவது காய போடனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்மால் சைஸ் வரும் உங்களுக்கு 160 ரூபா. இது அதுக்கடுத்து பிக் சைஸ் வரும். இது 190. இதே சேம் தான் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே கட்டியிருக்கும், கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. பெரம்பலே பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் உங்களுக்கு. இது மூடியாக வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3800 ரூபா வரும் உங்களுக்கு. லாக் போட்டுக்கலாம். இது நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு. சைஸ் சொன்னீங்கன்னா பண்ணி தரலாம்.
இல்லை, இது ஒரு சைஸ் தான் வருமா?
இல்லை, நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
கஸ்டமைஸ் பண்ணி தரீங்க.
பண்ணி தரலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இது ஓலையிலே கிழுக்க உங்களுக்கு. இது நல்ல சவுண்ட் வரும் உங்களுக்கு. கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரும். குழந்தைகளுக்கு உண்டான தொப்பி, ஓலை தொப்பி. இது நம்ம கோட்டை இருக்கனால உங்களுக்கு நல்லா காத்தோட்டமாக இருக்கும், சூடு வராது உங்களுக்கு. நல்ல குளிர்ச்சியானது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரும். இல்லை பெருசு இருக்குது, இது 130. இது உடனே ஜுவல் பாக்ஸ் உங்களுக்கு. ஜுவல்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பணம் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. கலர் கருக்காது உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா. இது 250லேருந்து இருக்கும் உங்களுக்கு. பெரிய பாக்ஸு 1000 ருபீஸ் வரைக்கும் வரும். இது உடன் கீச்சைன் ஹோல்டர் இருக்கும் உங்களுக்கு. இது மரத்துலேயே செஞ்சது உங்களுக்கு. நல்லா அழகாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இதில் நிறையா இருக்கும் உங்களுக்கு. பூட்டு, சாவி, கிட்டாரு, மீன், யானை, ஆப்பிள், பைனாப்பிள் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது நம்மகிட்ட ரெண்டு டைப் விசிறி இருக்குங்க. இது ஓலை, இது அதிலே மூங்கில் உங்களுக்கு ஃபோல்டிங் டைப். இது நம்ம மடித்து ஹேண்ட்பேக் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இது 65 ரூபா.
இதில் வந்து ரெண்டுலேயுமே இருக்குது, ஓலையிலையும் இருக்குது, மூங்கிலையும் இருக்குது.
ஆமாம், மூங்கிலே இருக்குது. இது ஃபோல்டிங் டைப் உங்களுக்கு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இது மடிச்சு வைக்க முடியாது உங்களுக்கு. அது ரெண்டுமே இயற்கையானது தான், நேச்சுரல் ப்ராடக்ட். இது மூங்கில் ஸ்க்ரீனுங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை படம் அந்த மாதிரி வந்துடும். சின்ன சைஸ் 250லேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. பெரிய சைஸ் 550, 750 வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது பெயிண்டிங் தான் உங்களுக்கு, மூங்கிலே செஞ்சது. நம்ம தேங்காய் எண்ணெயில் குருவி கூட பார்த்தாங்களா, அதிலே பார்த்தீங்கன்னா மூங்கிலே செஞ்சுருக்கோம். இது மூங்கிலே குருவி கூட உங்களுக்கு. குருவி பேர்ட்ஸ் எல்லாமே உள்ளே போயிட்டு வரும் உங்களுக்கு. இது சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் எல்லாமே அடைச்சிட்டோம். இது ஹேங்கிங் பண்ணிக்கிற மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்து க்ளோஸ் தான் உங்களுக்கு.
இது ரெண்டு சைடுமே க்ளோஸ்டு.
சூப்பராக இருக்கும். 160 ரூபா வரும். அதிலே பார்த்தீங்கன்னா செடி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு. அதே பேர்ட்ஸ்க்கு வேணால் நம்ம தண்ணி வேணால் வச்சுக்கலாம் அதில். இது மூங்கில செஞ்சது தான்,
இது ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தான். இது பெரம்பலே செஞ்ச பிக்னிக் கூடங்க உங்களுக்கு. இதில் ஒரு 4 சைஸ் வரும் உங்களுக்கு. 650, 780, 950, 1200 ரூபா. பிக்னிக் கொண்டு போகிறதுக்கான யூஸ் பண்ணிக்கலாம். இது பெரம்பல பேபி சேர் வருங்க உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ரூபா வரும். நம்மளே உட்காரலாம், பெரியவங்களே உட்காரலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உடம்பு குளிர்ச்சி உங்களுக்கு, அக்குபஞ்சர் மாதிரி பெரம்பு. இது 950 ரூபா.
இது வந்து எத்தனை வயசு குழந்தை வரைக்கும் நம்மளே உட்காரலாம்.
அதாங்க நம்மளே உட்காரலாம். நம்மளே உட்காரலாம், பெரியவங்களே உட்காரலாம். ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்,
நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி ஊஞ்சல் சேர் பார்த்தா இது ஊஞ்சல். ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா 1400, 1600 அந்த மாதிரி வரும் பேபி ஊஞ்சல். இது குழந்தைகளுக்கு அதே மாதிரி ராக்கிங் சேர். இது 1900 ரூபா வரும். பிறந்த குழந்தைகளுக்கு தொட்டில்.
இது
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3900, 3900 ரூபா வரும்.
3900.
900 ரூபா வரும். இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா கார் சீட்டு.
இது ஆட்டோ ஓட்டுறவங்க அந்த மாதிரி எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
இது 650 ரூபா. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. உட்கார் காத்தோட்டமாக இருக்கும் உங்களுக்கு, உடம்புக்கும் குளிர்ச்சி இல்லை உங்களுக்கு. 650 ரூபா வரும் உங்களுக்கு. இது கார் சீட். இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா ஸ்டூல் உங்களுக்கு. இது 3 சைஸ் வருது உங்களுக்கு. இது சின்ன சைஸ் 950 ரூபா வரும்.
இது என்ன சைஸு?
இது அதுக்கடுத்து பெரிய சைஸ் 1400 ரூபா.
1400 ரூபாய்.
1600 கீழே இருக்குது மாடல், உடுக்க மாடல்.
கீழே இருக்கிறது.
ஆமாம், 1600. நம்மகிட்ட பெரம்பூஞ்சல் பெரிய ஊஞ்சலும் இருக்குங்க. பெரிய ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 2500 ரூபா வரும்.
இது 2500 ரூபாயா?
2500 வரும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 80-90 கிலோ வரைக்கும் உட்காரலாமா, வெயிட்டான ஆளுகள் உட்காரலாம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி உங்களுக்கு, அக்குபஞ்சர் மாதிரி. அதிலே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான மாடல் உங்களுக்கு. இது நல்லா கை வச்சுக்கலாம், சைட்லேயே அடைச்சிருக்கும். பின்னாடி ஒரு பெரம் சப்போர்ட்டுக்கும் வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வரும். நல்லா வெயிட்டாக இருக்கும். 100 கிலோக்கு மேலே உட்காரலாம் நம்ம. இதே பார்த்தீங்கன்னா அதில் டிசைன் ஒரு ஆர்டின் மாடல். இது 3100. இதில் நார்மல் இருக்குது 2500 ரூபா.
இந்த ஹாட்டின் போட்டிருக்கறனால டிசைன்ஸ் வந்து விலை ஜாஸ்தியாகுமா இல்லை எப்படி?
விலை ஆமாம், உங்களுக்கு டிசைன் போட்டுட்டாவே விலை கூட தான் வரும்.
டிசைன் போட்டிருக்கனால விலை கூட வரும்.
விலை கூட தான் வரும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்களா உங்களுக்கு டிசைன். இது பெரம்பலே உங்களுக்கு டீ பாய்ங்க. உங்களுக்கு காஃபி, டீ, பேப்பர் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இது நம்ம ஆளே உட்காரலாம், அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்கோம். டீ பாய்
ப்ரைஸ் எவ்வளோங்க?
1900 ரூபா வரும். இது நம்ம மரத்துலேயே செஞ்ச குதிரைங்க. குழந்தை விளையாடுறதுக்கு தான் இது குதிரை, யானை. 1600, 1800 ரூபாய்.
இது ஏன் ரெண்டு ப்ரைஸு வேரி ஆகுது?
உங்களுக்கு யானை உங்களுக்கு பெருசாக இருக்கும் சைஸ்,
ஓகே,
நல்லா வெயிட்டாகவும் இருக்கும்.
அதனால வேரி ஆகுது.
ஆமாம், இதில் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் கலர், ஒரு 6-7 கலர் வரைக்கும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிலம்பு கம்பு, குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும் சுற்றுறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140 ரூபா. அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 180, 200. 3 சைஸ் சிலம்பு கம்பு நம்மகிட்டே இருக்குது. இது பெரம்புலேயே இருக்குது, மூங்கிலே இருக்குது. மூங்கில் எடுத்தீங்கன்னா 90 ரூபா வரும்.
ரெண்டுலையுமே இருக்கு உங்ககிட்ட.
ரெண்டுலேயுமே நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மூங்கில் கூட்டுமாறு, தெருக்கூட்டுற மாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. இதுலேயும் சின்னதாக எடுத்தீங்கன்னா 140, பெருசு 180, 190. மூங்கில் தட்டுங்க நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரும். இது சமையல் கூட 120. அதில் பெரிய சைஸ் வேணாலும் இருக்குது 190. யூஸ் பண்ணுறது ஓலப்பாய், அகப்பா, அது ரெண்டு ஐட்டம் நம்மகிட்ட தான் இருக்குது. 80, 30.
ஓலைப்பாய் எவ்வளோ சொன்னீங்க?
80 ரூபா வரும்.
80 ரூபாய். அது 30 ரூபாய்.
அகப்பை வந்து 30 ரூபா. இது டைனிங் சேருங்க உங்களுக்கு.
இல்லை செட்டாக வந்துருமா?
செட்டாக வரும், நம்ம தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம
செட்டானா எவ்வளோங்க? தனித்தனியானா எவ்வளோ?
செட்டாக எடுத்தீங்கன்னா 4 சேர் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு சோபா செட் வந்துடும் உங்களுக்கு. 16,500 ரூபா டீப்பாயோட சேர்ந்து வந்துடும். இது நல்லா கெட்டியான தட்டு, இது RS வீதியில் செஞ்சது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 90, 120, 150, 3 சைஸ் வரும் உங்களுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா கெட்டியான பஞ்சாரம் வந்துடும். இது 320 ரூபா பஞ்சாரம். இது நல்லா கெட்டியாக இருக்கும்.
இதுலேயே சைஸ் மாதிரி இருக்கா இல்லை இது ஒரு சைஸ் தானா?
பெரிய சைஸ் தான் உங்களுக்கு. ஆட்டுக்குட்டியே முடியல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
பெரிய சைஸ் தான் இருக்கு.
பெரம்பு சேரு, சோபா, தொட்டில், கட்டில் எல்லாமே நம்ம செய்கிறோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
சோஃபாலாம் எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா?
சோஃபா பார்த்தீங்கன்னா 16,500 வரும் உங்களுக்கு செட்டு. ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம்.
செட்டு
சோஃபா, 2 சேர், ஒரு டீப்பாயோட வந்துடும். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கொரியர் எல்லாமே பண்ணுறோங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு என்னோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம கொரியர் பண்ணலாம். நம்ம இதே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போடுறோம், இன்றைக்கி கொரியர் போடுறோம். இதே மாதிரி நம்ம ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணுறோம். நீங்கள் கடைக்கு வேணும் வாங்கி நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோம். அதுவும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப கம்மியாக வரும். ஹோல்சேல் ப்ரைஸும் நாங்கள் பண்ணுறோம். நம்மளோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடையில் இருக்க எல்லா பொருளுமே நாங்கள் ரேட் வாரியாக சொல்லியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.